ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கோம் அப்படின்றத காட்ட போகிறேன். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். இது வந்து சொரக்காய் செடி. இன்றைக்கி சொரக்காய் நான் பிடுங்கியிருக்கேன்.
சரியா?
இது வந்து பாருங்கள் கொய்யா செடி பாருங்கள், அழகாக வளர்ந்துருக்கா.
உங்களுக்கு
புடலங்காய் செடி, இது புடலங்காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க புடலங்காவை காட்டுறேன் வாங்க. இந்தா புடலங்காய் பாருங்கள், புடலங்காய் நிறையா முளைச்சிச்சு, நாங்கள் பிடுங்கிட்டோம். பாருங்கள் செடியை. இந்தா ஒரு புடலங்காய் இருக்குது, நமக்கு தெரியாமல் உள்ளக்க கிடக்கு புடலங்காய். இந்தா இருக்குது புடலங்காய். ஐயோ இங்கே இருங்க, பிடிச்சி இழுக்கிறேன்னு உடச்சி விட்டேன் காம்பை. புடலங்காய் செடி நாங்கள் டெய்லி இதுலேருந்து தான் ஏதாவது ஒரு காய்கறியை பிடுங்கி சமைப்போம். இங்கே பாருங்க முருங்கைக்காவை, முருங்கைக்காய் பாருங்க எத்தனை காய் தொங்குதுன்னு பற்றியில. இப்போ தான் ஒன்று பிடுங்கணும், காட்டுறேன். இங்கே இருங்க, இது வந்து புதினா, புதினா செடி, புதினா கீரை. இது இப்போ தான் படருது பாவக்காய்.
பாவக்காய்.
பாவக்காய்க்கு அழகாக இந்த மாதிரி கட்டி கிட்டி வச்சுருந்தோம் படர்றதுக்கு. பார்த்தா இப்போ மழை பெஞ்சிச்சு பற்றியில, அதில் வந்து தண்ணி வந்து மூழ்கி அதெல்லாம் உடச்சிருச்சு.
இங்க
இது வந்து வெண்டைக்காய், இது வெண்டைக்காய் செடி பாருங்க, சின்ன வெண்டைக்காய் இப்போ தான் இருக்குது வெண்டைக்காய். இதுவும் வெண்டைக்காய், இதுவும் வெண்டைக்காய், இது எல்லாமே வெண்டைக்காய் தான். இங்கே இருங்க, இதெல்லாம் வெண்டைக்காய். இந்த பாவக்காய், இது பாவக்காய் செடி. இது கத்தரிக்காய் செடி, இது கத்தரிக்காய், இதுவும் கத்தரிக்காய். இது பச்சை மிளகா, இது வெண்டைக்காய், இதெல்லாம் கத்தரிக்காய். இங்க இருங்க, கத்திரிக்காய் தான் பூ பூத்துருக்கு. இந்த கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய். இந்த இங்கிட்டு ஒரு கத்திரிக்காய் இருக்கு, வாங்க பார்ப்போம். வாங்க, வா, இந்த இருக்காருங்க கத்திரிக்காய். நாங்கள் இதைத்தான் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் பிடுங்கி சமைப்போம். கத்திரிக்காய், கீரை, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், சொரக்காய். நல்லா இருக்கா? நாங்கள் எங்கள் தோட்டத்தில் இதெல்லாம் வளர்க்குறோம். நீங்களும் வளங்க. இயற்கையாக சாப்பிடுவோம். ஓகே, இந்த பாருங்க, எல்லாமே பூ விட்டுருச்சு. இங்க இருங்க, அழகாக பூ விட்டுருக்கா. நிறையா கத்திரிக்காய் காய்க்கும் பாருங்க. நாங்களும் பிடுங்கி சாப்பிடுவோம். யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கும் பிடுங்கி கொடுப்போம். இந்த பாவக்காய் செடி இங்க பாருங்க, பாவக்காய் செடியை பாருங்க. பாவக்காய் எவ்வளோதான் இருக்குன்னு பாருங்க. இந்த பாவக்காய் பாருங்க, பாவக்காய் இப்போ தான் பிடுங்கணும். ஒன்று ரெண்டு தெரியலை, ஒன்று ரெண்டு விட்டுருச்சு. நான் உங்களுக்கு எவ்வளோ இந்த செடியிலேருந்து பிடுங்கணும் அப்படின்னு காட்டுறேன், சரியா? நீங்களும் வளங்க, வளர்த்து நமக்கு தேவையானதை இதிலேயே பிடுங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான் எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வச்சது. எவ்வளோ பாவக்காய் பிடுங்கியிருக்கேன் என்னன்னு காட்டுறேன். அடுத்து வீட்டுக்கு முன்னாடி துளசி செடி, துளசி. வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். இதுதான் நம்ம வீடு.